வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஆறு வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களிலே, அதாவது வரக்கூடிய ஏழு எட்டு தேதிகளிலே, நாளை இரவு அடுத்த நாள் எட்டாம் தேதி வாக்கில் கண்டிப்பாக வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். இது தொடர்ந்து ஒடிசாவின் வடக்கு பகுதி மற்றும் மேற்கு வங்க கரையை ஒன்பதாம் தேதி நெருங்கி பத்தாம் தேதி மேற்கு வங்க கரையை கடக்கும். இதனிடையே தென்சீன கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய யாகி புயல், சூப்பர் புயல் நாளை வியட்நாம் லாவோஸ் கரை கடந்து கடுமையான ஒரு காற்று பாதிப்பையும் கடுமையான வெள்ள பாதிப்பையும் வியட்நாம், லாவோஸ் மற்றும் சீனாவின் தெற்கு பகுதி வியட்நாமை ஒட்டிய பகுதிகளுக்கும் கொடுத்துவிட்டு செயலிழந்து மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்களுக்குள் வரக்கூடிய எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி நுழைந்து ஒன்பதாம் தேதி வங்கதேசத்திற்குள் வந்து பத்தாம் தேதி கரை கடந்து மேற்கு வங்கத்தில் நுழையக்கூடிய நிகழ்வோட இணைந்து கொண்டு மீண்டும் தீவிரமடைந்து தரைப்பகுதிகளில், அதாவது கரை கடக்கும் பொழுது வங்கக்கடல் நிகழ்வு செயலிழக்கும், ஆனால் தென்சீன கடல் நிகழ்வு இணையும் பொழுது மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி பீகார் மற்றும் ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் வழியாக டெல்லி பகுதியை நோக்கி நகரும். வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை இந்த நிகழ்வு. ஆக இன்னும் பத்து நாட்களுக்கு பதினைந்தாம் தேதி டெல்லி, அதற்கப்புறம் பாகிஸ்தான் எல்லையோரம் சென்று செயலெடுப்பதற்கு பதினேழு பதினெட்டு தேதி ஆகிவிடும். அந்த பதினேழு பதினெட்டு தேதியில புதிய நிகழ்வும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வங்கக்கடலுக்கு வந்துவிடும். ஆக புதிய நிகழ்வும் அதே இடத்துல தான் மைய கொள்ளும் தெரிகிறது, ஒடிசா பகுதியில் தான். ஆக இந்த ஒடிசா பகுதி நிகழ்வாலையும் அடுத்த சுற்றும் ஒரு பெரிய அளவிலே மழைப்பொழிவு தருவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஆந்திர பிரதேச வெள்ளம் அடிந்து அந்த இடத்துல வெப்பம் உயர்ந்து வளிமண்டல சுழற்சி உருவாகி காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி கண்டிப்பாக இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் ஆந்திர பிரதேசத்தை அடையும் அடுத்த நிகழ்வு. இப்ப இருக்கிற நிகழ்வு இல்லாமல் பதினெட்டாம் தேதி ஒரு நிகழ்வு, அந்த ரெண்டு நிகழ்வுக்கு அடுத்தது இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ்வு தான் ஆந்திர பிரதேசத்தை அடையும். அது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்கும். ஓகே, அதற்கு முன் தமிழ்நாடு மழைப்பொழிவு எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூரோட வடக்கு பகுதி, அதே போல ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்தது போல இன்றைக்கு கடல் ஓரம் மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது திருவள்ளூர் கடலோர பகுதி, கிழக்கு பகுதி, சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதியில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இன்றைய இருகாற்று இணைவு நெல்லூருக்கு கிழக்கே, திருவள்ளூருக்கு கிழக்கே, ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு கிழக்கே கடற்பகுதியில் அமையும். இதனால கண்டிப்பா மேகம் சூழ்ந்த வானிலை நாளை அதிகாலையில் இருக்கும். கண்டிப்பா தூறல் துளிகள் நனைக்கும் மழைகள் இருக்கும் அதிகாலையில். கண்டிப்பா லேசான மழைப்பொழிவு இருக்கும் வடகடல் ஓரத்தின் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில். டெல்டா மாவட்டங்களுக்கும் தூறல் நனைக்கும் மழை தெரிகிறது அதிகாலையில், ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் கண்டிப்பாக வடகடலோரத்துக்கு மட்டும் உண்டு. எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை இது தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் பொழுது, வங்கக்கடல்ல மண்டலமாக மாறும் பொழுது கொஞ்சம் தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். இதனால தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆங்காங்கே சாரல் மழை பொழிவாக கொடுக்கும். உள்பகுதிகளிலையும் ஆங்காங்கே எட்டு ஒன்பது தேதிகளிலே இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே பெரிய அளவிலே பரப்பில் பரந்த பரப்பில் மழைப்பொழிவு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது இப்போ குறிப்பிடும்படியா ஒரு வானிலை எச்சரிக்கைன்னா, தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வடகிழக்கு மாநிலங்களில் மிசோராம், மணிப்பூர், மேலும் அஸ்ஸாம், மேகாலயா, அதே போல அண்டை நாடாகிய வங்கதேசம். அதற்கு அடுத்தபடியாக எங்க ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போதுன்னா இரண்டு நிகழ்வும் இணைந்து தீவிரமடையும் பொழுது மேற்கு வங்கம் பத்தாம் தேதி, இங்கே தான் பிரச்சனை. இது கரை கடக்கும் பொழுது ஒடிசாவிற்கு கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவை கொடுக்கும். கரை கடக்கும் போது பத்தாம் தேதி ஒரு இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைவதன் காரணமாக ஆண்டி கிளாக் வாய்ஸ்ல சுழலக்கூடிய அந்த சுழலும் போது கடற்காற்று உள்ளே நுழையல. இருகாற்று இணைவு என்பது இப்போ ஆந்திர பிரதேசம் உள்பகுதியில் மாலை இரவு இடிமழை பொழிவாக வெப்பசலன இடிமழை பொழிவு போல தெலுங்கானாவில் பொழிகிறது. ஆந்திர பிரதேசத்திலையும் அது போல தான் பொழியுது. ஆனால் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை இருக்கிறது. பெரும்பாலும் மழை மாலை இரவிலே கொடுக்கிறது, நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களிலே ஒடிசாவில் கொடுக்கும். பிறகு மேற்கு வங்கத்தில் அதீத கனமழை பொழிவு தெரிகிறது பத்தாம் தேதி வாக்கிலே. பிறகு பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளிலே பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கரோட வடக்கு பகுதி, உத்தரப்பிரதேசத்தின் ஒட்டுமொத்த பகுதி, அதே போல மத்திய பிரதேசத்தோட வடக்கு பகுதி, அப்படியே டெல்லி வரைக்கும் பதினைந்தாம் தேதி மழை பொழிவு எட்டும். ஆக இந்த இடத்துல வட இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள் முதல் டெல்லி வரைக்கும் உள்ள அந்த பகுதிகள் மட்டுமே அந்த ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அதீத மழைப்பொழிவுகள் தெரிகிறது. தமிழ்நாட்டிலே அந்த நிகழ்வு செயலிழந்த அடுத்த நிகழ்வும் ஒடிசாவிற்கு வந்து செயலிழந்த பிறகுதான் அதற்கு அடுத்தபடியாக உருவாகக்கூடிய நிகழ்வு தான் பரவலான மழைப்பொழிவை தரும். அதற்கிடையிலே மழை இருக்கிறது, ஆனால் பரவலான மழை இருக்காது. ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இருக்கும். நேற்றைக்கு திடீரென்று புதுச்சேரியில் ஒரு மழை, விழுப்புரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை, அதே போல் ஒரு சில இடங்களில் குடவாசல்ல கூட மழை. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு அந்த இடத்தில் மட்டும் தெளித்திருக்கக்கூடிய விதைப்பு செய்திருக்கக்கூடியது முளைப்பதற்கு சாதகமாக இருக்கும். புதிதாக மேலும் தொடர்ந்து மேற்கொண்டு புதிதாக உழவு செய்து விதைப்பதற்கு அது ஒரு சாதகத்தை கொடுக்குமே தவிர அது பரவலாக அமையாது. ஆக இன்னும் ஒரு சரியாக சொல்லப்போனால் இன்னும் ஒரு இருபது நாளைக்கு இப்படித்தான் ஒரு ஒரு பதினைந்து நாளைக்கு குறையாமல் மழைப்பொழிவோட பரப்பு குறைந்துதான் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதற்கு பிறகு இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு அக்டோபர் ஐந்து வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அதுலேயும் அச்சப்படுகிறார்கள் விவசாயிகள். ஆக தாமதமாக விதைத்து பயிர் வளர்வதற்குள் முப்பது நாளைக்குள்ளேயே மழை பொழிந்து விட்டால் தண்ணீர் தேங்கி விடுமோ என்று. முதல் நிகழ்வு அது வடகடலோர வட தெற்காந்திர பகுதிக்குத்தான் போகும். அங்கதான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். பரவலான மழைப்பொழிவை கொடுத்தாலும் உடனடியாக மூழ்வது மூழ்கி போவதற்கு மழைப்பொழிவு உடனடியாக டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்காது. ஆனால் வடகடலோர வடபகுதிகளுக்கு முதல் நிகழ்வு சொல்லும். ஆனால் நவம்பர்ல இருந்தால் பிக்கப் அதிகமாகும். ஆனால் சீரான மழைப்பொழிவு அக்டோபர் பதினொன்றிலிருந்தே காற்று சுழற்சி தொடங்கி மழைப்பொழிவை தொடங்கும். பரவலான மழைப்பொழிவாக இருக்கும். அது பதினெட்டு ஐப்பசி ஒன்று வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக தொடங்கிடும். அப்படியே சீராக இருக்கும். தீபாவளி ஒட்டை நாட்களில் தான் அதுக்கு அந்த அதுக்கு முன்னாடியோ அல்லது அதற்கு பின்னாடியோ கொஞ்சம் பிக்கப் ஆகும். அதற்கு நவம்பர் டிசம்பரில் தான் நல்ல ஒரு மழைப்பொழிவை, ஒரு வலுவான மழைப்பொழிவை கண்டிப்பாக நிகழ்வுகள் வரிசை கட்டி இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்பொழுது வரக்கூடிய நிகழ்வு கூட செப்டம்பர் நிகழ்வு கூட தென்சீன கடல்ல தான் வருது. இப்போ அடுத்தது பதினெட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு கூட தென்சீன கடல் நிகழ்வு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத இறுதியில் வருவதும் தென்சீன கடல் நிகழ்வு தான். அது ஆந்திர பிரதேசத்தை தொடப்போகிறது. அதே போல அக்டோபர் முதல் வாரம் ரெண்டாவது வாரம் வரக்கூடிய நிகழ்வும் தென்சீன கடல் நிகழ்வு தான். வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு வரும். அதற்கு முன் இருக்கிறதெல்லாம் ஒடிசாவிற்கு போகும், ஆந்திர பிரதேசம் போகும். இருந்தாலும் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இறுதியிலிருந்து அக்டோபர் பதிமூன்று வரை வலுவாக இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.